புரண்டி விட்டு என்னமா முயல் முயலெல்லாம் சேர்ந்து புரண்டி விட்டுரும்.
இது இது என்ன முயல்? என்ன முயல்? சொல்லு சொல்லு சொல்லு. இது என்ன முயல்? என்ன முயல்?
வீட்டு முயல்,
வீட்டு முயல். இது என்ன முயல்? ஆம்பளை முயலா பொம்பளை முயலா?
பொம்பளை முயல்,
பொம்பளை முயலா? சரி சரி. அது வெள்ளை வெள்ளை
அது
ஆ, எல்லாமே பொம்பளை மயில் தான்.
வெள்ளைய முடி வெள்ளைய முடி.
எல்லாம் பொம்பளை மயில் தான்.
வாவ். இதுக்கு பேர் பேர்லாம் வைக்கலையா?
ரோசி.
ரோசி. ஆ, அதுக்கு?
இதுக்கா?
ஆ.
இதுக்கு பீகாச்சு.
ஆ, பி பீக்கச்சுவா?
பீகாச்சு. ஆ,
ஆ, அது?
இதுக்கு வந்து கருப்பு,
அது வந்து கிரே கலரில் இருக்குது, கருப்புங்கிற
பிளாக்.
பிளாக்கா? அது இன்னொன்று
கவித்திரி
இதுக்கு பேரு சிட்டி.
சிட்டி.
சிட்டி என்ன பேரே விளக்கம்.
ஆ, இப்போ இங்கே எதுவுமே எந்த இது இல்லையா? மேல் இல்லையா? எல்லாம் ஃபீமேல் தானே?
ஆ,
ஓ, ஏன் இப்போ மேல் இல்லாமல் எப்படி குட்டி போடும்?
அது நாங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க.
ஆ,
சந்தோஷம் அடக்கி அதில் ஒன்று கீழே.
அப்படியா? இப்போ இது எதுவுமே குட்டி போட ஸ்டேஜில் இல்லையா?
இல்லை.
சரி சரி சரி, வச்சுக்கோ.